Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நான் ஒரு சந்தோஷமான செய்தியை எடுத்து வந்துள்ளேன். ஆனால் அதில் சில வார்த்தைகள் உன் கண்ணீரை வர வைப்பதற்காக கூட இருக்கலாம். என் குழந்தையே, ஒரு முறை இதை கேட்டுவிடு. உன் துணையின் மனநிலையை பற்றி தெரிந்து கொள்ள இது உதவியாக இருக்கும். இன்று உன் துணை இந்த நிமிடம் என் உயிர் பிரிந்தாலும் சந்தோஷமாக நான் சென்று விடுவேன். ஏனென்றால் நான் செய்த தவறுக்கு நான் தண்டனை அனுபவித்து கொண்டு இருக்கின்றேன். அனுபவித்தும் விட்டேன். நல்லதொரு வாழ்க்கையை இழந்து விட்டேன். நல்ல உறவை நான் இழந்து விட்டேன். உண்மையான உறவை நான் இழந்து விட்டேன். என் மீது வைத்திருக்கும் பற்றும் பாசத்தையும் இழந்திருக்கிறேன். அது நான் இப்பொழுது இருந்திருக்கிறேன் என்று இப்பொழுதுதான் எனக்கு தெளிவடைந்தேன். இத்தனை நாள் எந்த நினைவில் இருந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. எப்படி அந்த உறவை இழக்க என் மனம் வந்தது என்று இன்னும் எனக்கு புரியவில்லை. எந்த காரணத்திற்காக அந்த உறவை நான் இழந்தேன் என்று இன்னும் என் நினைவுக்கு அது எட்டவில்லை. ஆனால் என் உறவோடு, என் உண்மையான துணையோடு நான் வாழ்ந்த காலங்களே எனக்கு போதும். அந்த காலங்களில் என் துணைக்கு நான் உண்மையாகத்தான் இருந்தேன். எந்த தவறும் செய்யாமல் தான் இருந்தேன். என்னுடைய கெட்ட நேரம் இந்த நிலைக்கு என்னை தள்ளிவிட்டது. என் துணை மீது எந்த தவறும் இல்லை. என் துணை என்னை அன்பாகவும் ஆதரவாகவும் உண்மையான பாசத்தோடும் என்னை பார்த்து கொண்டது உண்மைதான். நான் தான் அதை இழந்து விட்டேன். இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் என் உறவுக்கு நான் வலிகளையும் வேதனைகளையும் நான் பிரச்சனைகளை கொடுக்க விரும்பவில்லை. இந்த நிமிடம் யார் பிரிந்தாலும் சந்தோஷமாக இருந்து விடுவேன். என் துணை அவளது நல்ல வாழ்க்கையை பார்த்துவிட்டு அவளுடைய வலியை பார்த்து கொள்ளட்டும் என்று தான் நினைக்கிறேன். என்னால் இனி எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது. இறைவா, என் துணையை காப்பாற்றுங்கள். வாழ்க்கையை இனியாவது சந்தோஷப்படுத்திக் கொள்ளுங்கள். என் வாழ்க்கை முடிந்தது முடிந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். என்னால் மீண்டும் பிரச்சனைகள் வரக்கூடாது. இது நாள் வரை போதும். இனிமேல் அவரால் உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று நினைக்கிறார். அத்தனை சுத்தமாக உன் துணை மாறி இருக்கிறார். மனதில் நீ எதற்குமே இனி வருத்தப்படக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது என்று நினைக்கும் உன் துணையோடு நீ ஒன்று சேர தயாராக இருக்கிறாயா? மனதில் வேதனையை சுமந்து கொண்டு, உன்னுடைய நினைவுகளை சுமந்து கொண்டு இந்த சந்தோஷமே போதும் என்று இருக்கும் உன் துணையை கண்டிப்பாக நீ பார்க்க வேண்டும். அதற்கு உன் சாயப்பா நான் ஏற்பாடு செய்ய போகின்றேன். சந்தோஷமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.